பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
உணவும் தொழிலும் தொடர் நிகழ்ச்சி.
முத்தழகு, முத்தழகு.
அடடே, வாங்க பட்டக்கா. என்ன அதிசயமா இருக்கு, நீங்க எங்கன வந்திருக்கீங்க?
அது ஒண்ணுமில்ல முத்தழகு, வீட்டுக்கு விருந்தாளிக வந்திருக்காங்க. என் அண்ணன் மக அவ குழந்தைங்களோட வந்திருக்கா.
ஓ அப்படியாக்கா.
வழக்கமா நம்ம வீட்டுக்கு வர பால்காரரு இன்னைக்கு வரல, என்ன ஆச்சுன்னு தெரியல.
அடடே, இப்பதான் மாரிமுத்து அண்ணன் பால் கறந்து பால் கேனோட சொசைட்டிக்கு கொண்டு போனாரு.
அப்படியா? நீ சொசைட்டிக்கு தான் கொடுப்பேன்னு தெரியும், இருந்தாலும் ஏதாச்சும் கொஞ்சம் பால் மிச்சம் வீட்டுக்கு வச்சிருக்க மாட்டியா? அதான் இருக்கான்னு கேட்டுட்டு போவோமேன்னு வந்தேன்.
ஓ சரி இருங்கக்கா, செல்வி அக்கா இன்னொரு கறவை மாட்டுக்கிட்ட பால் கறந்துகிட்டு இருக்காங்க, நான் கொண்டு வரேன் இருங்க.
பரவாயில்ல பரவாயில்ல முத்தழகு, மெல்ல கொண்டு வா, நான் இங்கனே இருக்கேன். பரவாயில்லையே, முத்தழகு பால் பண்ணைய நல்ல பெரிய அளவுல தான் பண்ணிட்டு வரா.
இந்தாங்கக்கா, நீங்க இன்னும் கொஞ்ச நேரம் தாமதமா வந்திருந்தீங்கன்னா இதுவும் இருந்திருக்காது, சொசைட்டிக்கு போயிருக்கோம்.
அப்பா, நல்ல வேலையா போச்சுடியம்மா. கொடு முத்தழகு, சும்மா சொல்லக்கூடாது, நீ பால் பண்ணைய நல்லாவே பராமரிச்சுட்டு வர, பாலும் நல்ல தரமா இருக்கு புள்ள. நானும் தான் பால் வாங்குறேனே, ஒரு நாள் கூட தரமாவே இல்ல.
அக்கா, பால் உற்பத்தி தரமா இருந்தாதான் நாம நினைச்ச லாபத்தை அடைய முடியும்.
ஏன் முத்தழகு, இதெல்லாம் நீ எப்படி செஞ்சுக்கிட்டு வர? கொஞ்சம் எனக்கும் சொல்லேன்.
அக்கா, உங்களுக்கு இப்ப விவரம் தெரிஞ்சுக்கணும் அம்புட்டு தானே? கொஞ்சம் பொறுங்க, இப்போ வானொலியில இது சம்பந்தமான நிகழ்ச்சி தான் வரப்போகுது.
அப்படியா? யாரு என்ன விவரம் சொல்ல போறாங்க?
கறவை மாடுகளில் தரமான பால் உற்பத்திக்கான காரணிகள் குறித்து சென்னை அலமாதி உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்பக் கல்லூரி முதல்வர் Dr.N.குமாரவேலு அவங்க தான் தகவல்களை சொல்ல போறாங்க. கவனமா கேளுங்க.
முதலாவதாக பசு அல்லது எருமை இனம். இதில் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியது என்னவென்றால், பசுவினங்களில் பலவிதமான பயன்பாட்டிற்கென உருவாக்கப்பட்ட அல்லது காலத்தால் உருவாகிய இனங்கள் உள்ளது. இதில் கறவை பசுக்கள் அதிக பால் தரும் திறனை கொண்டது. உதாரணமாக நம்முடைய நாட்டில் சிந்தி, கிர் மற்றும் காங்கிரேஜ் போன்ற இனங்கள் அதிக பால் உற்பத்தி செய்யக்கூடிய திறன் மிக்கது. இதுவே காங்கயம், உம்பளாச்சேரி, பர்கூர் போன்ற மாட்டினங்களை எடுத்துக்கொண்டால் அது பால் மிக கூடுதலாக தராமல் ஓரளவுக்கு பாலும், ஆனால் வேலை திறன் மிக்க மாட்டினங்களாகும். அப்போது நம்ம ஒரு பால் பண்ணை தொடங்க வேண்டுமென்றால் நல்ல கறவை இனமாக தேர்ந்தெடுக்க வேண்டும். உதாரணமாக இந்த ஜெர்சி கலப்பினம் மற்றும் ஹோல்ஸ்டின் ஃப்ரீஷன் கலப்பினம் மற்றும் நம் நாட்டில் இனங்களான சிகப்பு சிந்தி, கிர் போன்ற மாடுகளை மற்றும் முர்ரா, சுர்த்தி போன்ற எருமை இனங்களையும் வைத்து பண்ணை ஆரம்பிக்கும் பொழுது நமக்கு நல்ல கூடுதலான பால் கிடைக்கும். அடுத்தபடியாக ஒரு குறிப்பிட்ட இன பசுவாக இருந்தாலும் அது வயதுக்கேற்ப அதனுடைய பால் உற்பத்தி மாறுபடும். உதாரணமாக ஒரு முதலாவது ஈற்றில் எடுத்துக்கொண்டால் பால் உற்பத்தி ஓரளவுக்கு இருக்கும். அதுவே இரண்டாவது ஈற்றில் முதலாவது ஈற்றை காட்டிலும் அதிகரிக்கும். இப்படியாக படிப்படியாக ஒவ்வொரு ஈற்றிலும் மொத்த பால் உற்பத்தி கூடிக்கொண்டே இருக்கும். நான்காவது ஈற்று மற்றும் 5, 6 ஈற்றுகளில் கூடவோ குறைவோ இல்லாமல் ஒரு சம நிலையை அடைந்துவிட்டு பின்பு வரும் ஈற்றுகளில் அதனுடைய பால் உற்பத்தி குறைந்துவிடும். இதன் மூலம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், ஒரு நல்ல கறவை மாடு வாங்கும் பொழுது அது முதல் ஈற்று அல்லது இரண்டாவது ஈற்று மாடாக பசுவாக பார்த்து வாங்கினால் நம்மிடம் வந்த பிறகு அது நீண்ட காலம் நமக்காக பால் கறக்கும், நிறைய கன்றுகள் ஈன்றும் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக ஒவ்வொரு கறவையிலும் அந்த கறவை நிலை என்று ஒன்று உள்ளது. அதாவது லாக்டேஷன் பீரியட் என்று எடுத்துக்கொள்வோம். அதாவது கன்று ஈன்ற பின்பு முதலில் சீம்பால் நமக்கு கிடைக்கும். ஒரு வாரம் முதல் 10 நாட்கள் வரை அந்த பாலை கன்றுகளுக்கு கொடுக்க வேண்டும். அது நம்முடைய அன்றாட நம்முடைய பயன்பாட்டிற்கு அது உதவாது. பின்பு அது சீம்பால் பாலாக மாறி அதை பால் உற்பத்தி ஒவ்வொரு நாளும் கூடிக்கொண்டே இருந்து கறவை பசு கன்று ஈன்றவுடன் ஒரு 8 லிட்டர் கறக்கிறது என்று வைத்துக்கொண்டால் அது இரண்டாவது வாரம் இன்னும் கூடும், மூன்றாவது வாரம் இன்னும் கூடும். இவ்வாறாக ஒரு 6 முதல் 8 வாரத்தில் அந்த கறவை நிலை உச்சமடையும். அதாவது பீக் ஈல்டு என்று சொல்வார்கள். இந்த நேரத்தில் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியது என்னவென்றால், பசுவிற்கு தேவையான நல்ல ஊட்டமும் அதற்கு தேவையான நல்ல ஒரு சூழ்நிலையும் கொடுத்து வந்தோமானால் அதற்கேற்ப அந்த பசுவின் அந்த உச்ச கறவை நிலையை அடைந்து அது சில நாட்கள் நீடிக்கும். இந்த நேரத்தில் நாம் அதற்கு சரியான தீவனமும் மேய்ப்பும் பராமரிப்பும் கொடுக்காவிட்டால் அந்த உச்ச கறவை நிலை வெகு சீக்கிரமே அடைந்து பின்பு பால் கறவை அளவு குறைந்துவிடும். இதை பண்ணையாளர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக இப்பொழுது நம்முடைய பசு அல்லது எருமை சினையாகிவிட்டது என்று வைத்துக்கொள்வோம். இந்த கறவை பசுவுக்கும் கறவை எருமைக்கும் சினைப்பட்ட பிறகு கறவை ஈன்பதற்கு முன்பாக அதற்கு நாம் சிறிது ஓய்வு கொடுக்க வேண்டும். அதை நாம் வற்று காலம் என்போம். அதாவது பசு பால் வற்றிவிட்டது என்று சொல்வோம். ஒன்று அது தானாக வற்றிவிடும் அல்லது நாம அதை பால் கறக்காமல் வற்றச் செய்ய வேண்டும். அப்படி பார்க்கும் பொழுது குறைந்தபட்சம் ஒரு 45 நாள் முதல் 60 நாள் வரை கண்டிப்பாக இந்த கறவை காலத்தில் பசு வற்று பசுவாக அல்லது பால் வற்றிய பசுவாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த பசு அடுத்த ஈற்றில் நன்றாக பால் கறக்கும். ஏனென்றால் இந்த பால் கறக்கும் மடி மற்றும் அதன் உள் பால் சுரக்கும் திசுக்களுக்கு அது ஒரு ஓய்வு காலம் என்பதை பண்ணையாளர்கள் மனதில் வைத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக ஆரோக்கியமான பசுவின் மூலமே நமக்கு நல்ல ஒரு சுத்தமான சுகாதாரமான பால் கிடைக்கும் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். பசு ஆரோக்கியமாக இருப்பது என்றவென்றால் மனிதர்களுக்கு தொற்றும் வியாதிகளான காசநோய், அதாவது டியூபர்குலோசிஸ் என்று சொல்வார்கள், காசநோய் போன்ற நோய்கள் பசுக்களுக்கு இருக்கக்கூடாது. பின்பு மடிநோய். இந்த மடிநோய் என்பது பசுவின் மடியை தாக்கக்கூடிய, காம்புகளை தாக்கக்கூடிய ஒரு பல்வேறு காரணங்களால் உண்டாகும் நோயாகும். மடி நோய் தாக்கப்பட்ட பசுவிலிருந்து நமக்கு நல்ல பால் கிடைக்காது. எனவே நல்ல சுகாதாரமான பால், தரமான பால் கிடைக்க வேண்டுமென்றால் நாம் கறவை பசுக்களுக்கு தேவையான தடுப்பூசிகளை போட்டு அவற்றை பாதுகாத்து நோய்கள் அண்டாமல் சுகாதாரமான சூழ்நிலையில் அவைகளை நாம் பராமரிக்க வேண்டும். இப்பொழுது நாம் பசுக்களை பற்றி பார்த்தோம். இனி பசுக்களுக்கு தேவையான தீவன பராமரிப்பை பற்றி காண்போம். பால் கூடுதலாக கிடைக்கவும் பால் தரமாக கிடைக்கவும் பசுக்களுக்கு நாம் கொடுக்கும் தீவனம் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. இப்போ பசுக்களுக்கு சாதாரணமாக நாம் பசும்புல் கொடுப்போம். உலர் புல், அதாவது தட்டை, வைக்கோல் போன்ற உலர்ந்த புல் வகைகளை கொடுப்போம். பின்பு அடர் தீவனம் என்று சொல்லக்கூடிய இந்த தானியம், பிண்ணாக்கு, தவிடு போன்ற கலவைகளை கொண்ட ஒரு கலப்பு தீவனத்தை நாம் கொடுப்போம். இவை அனைத்தும் சமச்சீராக இருந்தால் மட்டுமே பசு நன்றாக பால் கறக்கும். அந்த பாலில் உள்ள சத்துக்கள், அதாவது குறிப்பாக நாம் தரமான பால் என்று சொல்வது என்னவென்றால் அந்த பாலில் போதுமான அளவுக்கு கொழுப்பு சத்தும் போதுமான அளவுக்கு கொழுப்பு இல்லாத பிற சத்துக்களும் இருக்க வேண்டும். அந்த பாலில் நமக்கு நோய் வரக்கூடிய நுண்ணுயிர்கள் எதுவும் இல்லாமல் இருக்க வேண்டும் அல்லது குறைந்த அளவு இருக்க வேண்டும். இதுவே ஒரு தரமான பால் என்பதன் விளக்கமாகும். அப்படி பார்க்கும் பொழுது ஒரு பசுவிற்கு நாள் ஒன்றுக்கு சுமார் 25 முதல் 30 கிலோ வரை பசுந்தீவனமும் ஒரு 5 முதல் 10 கிலோ வரை உலர் தீவனம், அதாவது வைக்கோல் அல்லது சோளத்தட்டை, கம்மந்தட்டை, கடலைக்கொடி போன்ற உலர் தீவனங்களும் கட்டாயம் கொடுக்கப்பட வேண்டும். பிறகு தானியம், புண்ணாக்கு மற்றும் தவிடு ஆகியவை சமமாக கலக்கப்பட்டு அதனுடன் தாது உப்பு மற்றும் நம் கல்லுப்பு சேர்த்து அவற்றுக்கு கொடுக்கப்பட வேண்டும். இந்த சமச்சீர் பாதிக்கப்பட்டால் அந்த பசுக்களுக்கு போதுமான உணவு கிடைக்காமல் அதனுடைய பாலின் தரம் குறைந்துவிடும். எப்படி என்றால், இப்பொழுது நாம் வெறும் சோளத்தட்டை மட்டுமே கொடுத்து வருகிறோம் அல்லது வைக்கோல் மட்டுமே கொடுக்கிறோம் என்றால் அந்த பாலில் கொழுப்பு இல்லாத பிற சத்துக்கள், அதாவது SNF அப்படி என்று கூறுவார்கள். இதர சத்துக்கள் என்றால் அதில் வரும் புரதச்சத்து, மாவுச்சத்து போன்றவை குறைந்துவிடும். இதுவே நாம் உலர் தீவனம் இல்லாமல் வெறுமனே பசும்புல் மட்டுமே கொடுத்து வந்தால் அந்த பாலில் கொழுப்பு சத்து குறைந்துவிடும், இதர சத்துக்கள் கூடிவிடும். எனவே இரண்டும் இருக்க வேண்டும். பின்பு குடிநீர் ஒரு முக்கியமான ஒரு உணவுப் பொருள் ஆகும். ஏனென்றால் பாலில் மிக அதிகமான அளவில் இருப்பது நீர்ச்சத்து. இந்த நீர்ச்சத்து பசுக்களுக்கு குடிநீர் வாயிலாகவும் பசுந்தீவனம் வாயிலாகவும் கிடைக்கிறது. அப்படி பார்க்கிற பொழுது 1 லிட்டர் பால் கறக்கும் பசுவிற்கு 5 லிட்டர் குடிநீர் நாம் கொடுக்க வேண்டும். தேவையான அளவுக்கு குடிநீர் இருக்க வேண்டும். இதை ஒரு வாய்ப்பாடாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். பசு 1 லிட்டர் கறந்தால் 5 லிட்டர் குடிநீர் அதற்கு தேவை. பிறகு அடர் தீவனம் எவ்வளவு தேவை என்றால் 1 கிலோ பாலுக்கு 400 கிராம் அடர் தீவனம், அதாவது கலப்பு தீவனம் கொடுக்கப்பட வேண்டும். இதுவே எருமை என்றால் 1 கிலோ பால் உற்பத்திக்கு அரை கிலோ கலப்பு தீவனம் அதற்கு கிடைக்குமாறு பார்த்துக்கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக இந்த பால் உற்பத்தி மற்றும் தரத்தினை தீர்மானம் செய்வது அந்த பசு இருக்கும் சுற்றுச்சூழலாகும். பசுவின் சுற்றுச்சூழல் காற்று, ஈரப்பதம் மற்றும் மழை போன்ற சுற்றுச்சூழல் காரணிகளால் நேரடியாக தாக்கத்திற்கு உள்ளாகிறது. முதலாவதாக இந்த வெப்பம், மழை, காற்று மற்றும் ஈரப்பதத்தின் நேரடி தாக்கத்திலிருந்து பாதுகாக்க பசுக்களுக்கு உரிய வகையில் கொட்டகை அமைக்கப்பட வேண்டும். இந்த கொட்டகை அல்லது பசு தொழுவம் குறிப்பாக தரை ஈரமில்லாமல் அல்லது வழுவழுப்பாக இல்லாமல் அதை பசுக்களின் கால்களுக்கு ஏதுவாக அமைய வேண்டும். பசுக்களுக்கு போதுமான இடவசதி தொழுவத்தினுள் கட்டாயம் இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி பார்க்கின்ற பொழுது ஒரு பசுவிற்கு 60 சதுர அடி பரப்பளவு தேவை. இதுவே எருமையாக இருந்தால் ஒரு 25 முதல் 30 சதுர அடி பரப்பளவு தேவை. ஏன் இதை கூறுகிறேன் என்றால், போதுமான அளவுக்கு நாம் அதற்கு தரை பரப்பளவு தரவில்லை என்றால் அது நெருக்கடியாகிவிடும். ஒன்றோடு ஒன்று ஒரு பசு உட்காரும் போது மற்றொரு பசுவை இடித்து கொண்டு விடும், அல்லது ஒரு பசு நிற்கும் பொழுது மற்றொரு பசுவின் மடியையோ அல்லது காம்பையோ மிதித்துவிடும். இதனால் அவற்றுக்கு மடிநோய் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதனால் பசுவுக்கு போதுமான அளவுக்கு இடவசதி இருக்குமாறு பார்த்துக்கொள்ள வேண்டும். பிறகு அந்த தொழுவம் நல்ல காற்றோட்டம் உள்ளதாகவும், பகலில் சூரிய வெளிச்சம், அதாவது அதிகாலை மற்றும் மாலை வேளையில் உள்ள சூரிய ஒளிக்கதிர் தொழுவத்தினுள் விழுமாறு அமைத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இது ஒரு சூரிய கதிர் என்பது ஒரு நேரடி ஒரு இயற்கையான கிருமி நாசினியாகும். இன்னொன்று, பசு தொழுவத்தினில் தண்ணீர் தேங்காமல் பார்த்து கொள்ள வேண்டும்.
தண்ணீர் தேங்கினால் அது கொசு, ஈ போன்ற பூச்சிகளை கவரும் விதமாகவும் இனப்பெருக்கம் செய்யும் விதமாகவும் அமையும். இதனால் நோய்கள் பரவும், குறிப்பாக தொற்று நோய்கள் பரவும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே தரை எப்பொழுதும் ஈரமில்லாமல் காய்ந்து உலர்ந்து இருக்க வேண்டும் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக இந்த தொழுவத்தினுள் குப்பைகள், கூளங்கள் மற்றும் இந்த சிலந்தி வலை, ஒட்டடை போன்றவை இல்லாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இது ஏதாவது நம்ம பால் கறக்கும் பொழுது அந்த பால் கேனிலோ அல்லது ஒரு பால் சொம்பிலோ விழுந்து விட்டால் அந்த பால் பாலின் தரம் குறைந்துவிடும் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக நாம் கவனிக்க வேண்டியது பொதுவான மேலாண்மை முறைகள். அப்படி பார்க்கும் பொழுது இந்த கறவை நேரம், அதாவது ஒரு பால் கறப்பவர், பால்காரர் பால் கறக்கும் பொழுது 8 நிமிடத்திற்குள் அந்த பால் கறக்கும் வேலையை முடித்துவிட வேண்டும். ஏனென்றால் அந்த நேரத்தில் தான் அந்த ஆக்சிடோசின் எனப்படும் அந்த ஹார்மோனின் தாக்கம் மடியின் திசுக்களில் மீது அதனுடைய தாக்கம் ஏற்பட்டு அந்த பால் நாளங்கள் எல்லாம் சுருங்கி அந்த பாலை வெளியேற்றும். அப்பொழுது ஒரு 8 நிமிடங்களுக்கு மேல் அந்த ஆக்சிடோசினுடைய வீரியம் குறைந்துவிடும். எனவே பால் கறப்பவர்கள் பால் கறக்கும் பொழுது வேறு சிந்தனைகளையோ அல்லது இடையிடையே வேறு ஏதாவது வேலை செய்யாமல் தொடர்ச்சியாக 8 நிமிடங்களுக்குள் பாலை கறந்து விட வேண்டும். அடுத்தபடியாக கறவை முறை, அதாவது நம்முடைய நாட்டில் பல விதமாக பால் கறப்பவர்கள் உண்டு. ஒன்று, அந்த காம்பை பிடித்து பாலை பீச்சுவார்கள். இதனால் என்னவென்றால் அந்த பாலில் கொழுப்பு சத்து குறைந்து காணப்படும். இன்னொரு முறை இந்த கட்டை விரலை மடக்கி பாலை கறப்பார். இது மடியில் வலியை உண்டாக்கி நாளடைவில் அதற்கு மடிவீக்கம் வர ஏற்புடையதாகும். சிறந்த கறவை முறை என்பது நம் 5 விரல்களையும் கொண்டு காம்பை பிழிந்து எடுத்து பாலை கறக்க வேண்டும். இவ்வாறு செய்வதனால் பசுக்களுக்கும் எவ்விதமான தீங்கும் ஏற்படுவதில்லை. சுத்தமான பாலும் அந்த மடியினுள் கொழுப்பு அதிகம் உள்ள பால் தங்காமல் நல்ல தரமான பால் கறக்க ஏதுவாக அமையும். எனவே இதை பால் கறப்பவர்கள் மனதில் வைத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக பால் கறக்கும் பொழுது ஒரு நேர ஒழுங்கு தேவை. அதாவது 12 மணி நேர இடைவெளி இருக்க வேண்டும். 2 முறை காலை மற்றும் மாலை வேளையில் கறக்கும் பொழுது இதற்கு இடைவெளி ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் உள்ளது. இப்போ 12 மணி நேர இடைவெளியில் கறந்தால் நமக்கு இரு வேளைகளிலும் சரியான அளவு பால் கிடைக்கும், தரமான பால் கிடைக்கும். ஆனால் பொதுவாக நம்முடைய ஊர் பகுதிகளில் என்ன செய்வார்கள் என்றால் அதிகாலையில் கறந்து விடுவார்கள். பிறகு மதிய நேரத்திலோ அல்லது முன் மாலை பொழுதிலே கறந்து விடுவார்கள். அப்போது இந்த காலைக்கும் முன் மாலைக்கும் உள்ள இடைவெளி கம்மியாக இருக்கும். அதனால் என்னவாகும் என்றால் பாலின் அளவு குறைந்துவிடும். ஆனால் கொழுப்பு சத்து அந்த பாலில் கூடுதலாக இருக்கும். அதற்கு காரணம் பால் அளவு குறைந்து விடுகிறது, அதனால் கொழுப்பு சத்து கூடிவிடுகிறது. ஆனால் அந்த மாலை வேளைக்கும் மறுநாள் காலை கறக்கும் அந்த இடைவெளி மிக அதிகமாக உள்ளது. இதனால் பால் அளவு கூடும், ஆனால் அந்த கொழுப்பின் அளவு குறைந்துவிடும். அப்போ இதனால் என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் நீங்கள் கடைக்கோ அல்லது ஒரு ஒரு டீ கடைக்கோ கொடுக்கும் பொழுது அவங்க வந்து கொழுப்பு இல்லை அப்படின்னு நம்மளை குற்றம் சொல்வார்கள். மாலையில் வந்து என்ன சொல்லுவாங்க, கொழுப்பு நல்லாயிருக்கும் ஆனால் அளவு வரல அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அந்த பால் கறக்கிற இடைவெளி வந்து நம்ம வந்து சரியாக நம்ம கவனிக்கிறதுல 12 மணி நேரம் இடைவெளி விட்டு கறந்தோம்னா உங்களுக்கு பாலுடைய அளவும் குறையாது, அதில் உள்ள கொழுப்பு மற்றும் இதர சத்துக்களுடைய அளவும் காலை மாலை இரு வேளையிலும் சரியாக இருக்கும். இதை நம் பால் கறப்பவர்களும் பண்ணையாளர்களும் கவனத்தில் கொள்ள வேண்டும். பிறகு அடுத்தபடியாக கம்ப்ளீட் மில்கிங், அதாவது நம்ம பால் கறக்கும் பொழுது மடியில் உள்ள பாலை மொத்தமாக கறந்துவிட வேண்டும். சில அவசர வேலைகளாலும் சில கவனக்குறைகளாலும் வேக வேகமாக கறந்துவிட்டு ஒரு சிறிய அளவு பாலை அப்படியே விட்டு விட்டு வந்து விடுவார்கள். இந்த பாலில் என்ன ஆகும் என்றால் கிருமிகள் வளர்ந்து அந்த மடிவீக்க நோய் வருவதற்கான சகல வாய்ப்பும் நாமே ஏற்படுத்தி கொள்வது போல் ஆகிவிடுகிறது. எனவே பால் கறப்பவர்கள் பால் கறக்கும் பொழுது கையை சுத்தமாக கழுவ வேண்டும். பொட்டாசியம் பெர்மாங்கனேட் அல்லது பொவிடான் அயோடின் போன்ற ஏதாவது ஒரு கிருமி நாசினியை கொண்டு கையை கழுவிவிட்டு பின்பு பால் கறத்தல் ஒரு நல்ல முறையாகும். இதனால் நாம் நம் கைகளிலிருந்து அல்லது அழுக்கு போன்ற இதிலிருந்து மாடுகளுக்கு நோய் தொற்றாமல் இருக்கும். பிறகு மடிகளையும் நாம் சுத்தப்படுத்துவது போல் ஆகிவிடும். எனவே பண்ணையாளர்கள் நல்ல கறவை முறைகளையும் நல்ல தீவன முறைகளையும் நோய் தொற்று முறைகளையும் கடைபிடித்து பால் உற்பத்தி கூட்டி, பால் உற்பத்தி மட்டுமல்லாமல் பாலின் தரத்தையும் கூட்டி நுகர்வோருக்கு நல்ல சுத்தமான பால் வழங்கிட வழி செய்யுமாறு வேண்டிக் கொள்ளப்படுகிறார்கள்.
என்ன பட்டக்கா, கறவை மாடுகளில் தரமான பால் உற்பத்திக்கான காரணிகள் குறித்து சென்னை அலமாதி உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரி முதல்வர் Dr.N.குமாரவேலு அவங்க சொன்ன தகவல்களை கேட்டீங்களா?
கேட்டேன் முத்தழகு, விவரம் அம்புட்டும் முத்து முத்தால இருந்துச்சு.
ஆமாக்கா, தீவனம், மேய்ச்சல், பராமரிப்பு இதெல்லாம் தான் நம்ம கவனத்துல வச்சுக்கணும். அப்படி கவனத்துல வச்சு கறவை மாட்டை பராமரிச்சோன்னா நாம நினைச்ச லாபத்தை அடைய முடியும்.
ஆமாமா, நானும் தான் கேட்டேனே. கறவை முறை, தீவன முறை, நோய் கட்டுப்பாட்டு முறை இதெல்லாம் தான் பால் உற்பத்திய தரமானதா செய்யும்னு இப்ப நான் நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன்.
பரவாயில்லையே, நீங்க கூட விவரங்களை நல்லா தெளிவா தான் கேட்டிருக்கீங்க.
ஆமா முத்தழகு, நான் இங்க கேட்ட தகவல்கள் எல்லாத்தையும் தினமும் எனக்கு பால் கொண்டு வந்து தராரே மணி அண்ணன், அவர்கிட்டயும் சொல்லி அவர் கொண்டு வர பாலையும் தரமானதா மாத்த சொல்ல போறேன்.
ரொம்ப நல்லது பட்டக்கா, இனி உங்களுக்கும் தரமான பால் கிடைச்சிடும்.
மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர் மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை.
மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர் மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை.
புனிதமென்றே போற்றுகின்ற பசுவகை வெண்மை புரட்சிதனை தோற்றுவிக்கும் போர்ப்படை. மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர் மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை. உழவருக்கு என்று செல்வம் ஆவது அந்த ஆடு மாடு கோழி பன்றி போன்றது. உழவருக்கு என்று செல்வம் ஆவது அந்த ஆடு மாடு கோழி பன்றி போன்றது. நன்மைதனை நாடி வரவேற்பது கால்நடைகளை தான் முறையோடு வளர்ப்பது. கால்நடைகளை தான் முறையோடு வளர்ப்பது. மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர் மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை. புனிதமென்றே போற்றுகின்ற பசுவகை வெண்மை புரட்சிதனை தோற்றுவிக்கும் போர்ப்படை. மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர் மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை. மாட்டினாலே வந்த பலன் கொஞ்சமா, அவை மிகுந்திருந்தால் நாட்டில் என்ன பஞ்சமா? மாட்டினாலே வந்த பலன் கொஞ்சமா, அவை மிகுந்திருந்தால் நாட்டில் என்ன பஞ்சமா? கூட்டலாக கூட்டுகின்ற கால்நடையே, எந்த குறையில்லாமல் தொடர்ந்து வரும் நன்மையே, எந்த குறையில்லாமல் தொடர்ந்து வரும் நன்மையே. மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர்மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை. புனிதமென்றே போற்றுகின்ற பசுவகை பெண்மை புரட்சிதனை தோற்றுவிக்கும் போர்ப்படை. மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர்மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை. மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர்மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
அங்கக வேளாண்மையில் நுண்ணுயிர் உரங்களின் பங்கு. மண்ணின் பௌதீக, ரசாயன மற்றும் உயிரியல் பண்புகள் சமநிலையில் இருக்கும் பொழுது அது வளமான மண்ணாக கருதப்படுகிறது. ஒரு நாடு உணவு தேவையில் தன்னிறைவு பெறுவது அந்நாட்டின் மண் வளம் மற்றும் பயிர் உற்பத்தி தன்மையை சார்ந்து இருக்கிறது. பயிர் உற்பத்தி தன்மையை பெருக்கிட பல்வேறு தொழில்நுட்பங்களை கையாளுகிறோம். அதில் ஒன்றுதான் ரசாயன இடுபொருட்களை பயன்படுத்துவது. பயிர் உற்பத்தியில் ரசாயன உரங்கள் மற்றும் பூச்சி பூஞ்சான கொல்லிகளை பரிந்துரைக்கப்பட்ட அளவை விட அதிகமாக பயன்படுத்துவதால் மண்வளம் வெகுவாக குறைக்கப்பட்டு சுற்றுச்சூழலும் மாசுபட்டுள்ளது. இதனால் மண்ணில் வாழும் உயிரினங்களின் எண்ணிக்கை மற்றும் வகைகள் குறைந்துவிட்டது. மேலும் பயிர்களை தாக்கும் பூச்சிகள் மற்றும் நோய்கள் பெருகிவிட்டதால் சாகுபடி செலவு அதிகரித்ததுடன் வேளாண் விளைபொருட்களின் தரமும் குறைந்துவிட்டது. இவ்வாறு ஏற்படும் இழப்பீடுகளையும் சுற்றுச்சூழல் சீர்கேட்டினையும் தடுத்திட அங்கக வேளாண்மையின் வழிமுறைகள் மிகவும் அவசியமானதாக திகழ்கிறது. உயிர் உரங்கள். இந்த உயிர் உரங்கள் என்பன மண்ணில் உள்ள கண்ணுக்கு தெரியாத நன்மை பயக்கும் நுண்ணுயிர்கள் சில வளிமண்டலத்தில் உள்ள தழைச்சத்தை நிலைநிறுத்தவும், மண்ணில் உள்ள பயிர் எடுத்துக்கொள்ள இயலாமல் கரையாத நிலையிலுள்ள மணிசத்தை கரைத்தும், கிடைக்காத நிலையில் இருக்கும் சாம்பல் சத்தை பயிரின் வேருக்கு கிடைக்கச் செய்யும் திறன் கொண்ட வீரியமிக்க நுண்ணுயிர்களை ஆய்வகத்தில் தனித்து தூய்மைப்படுத்தி பேரளவு உற்பத்தி முறையில் அதன் எண்ணிக்கையை அதிகரித்து உரங்களாக மாற்றிக் கொடுப்பதே உயிர் உரங்கள் என்பன ஆகும். ஊட்டச்சத்து மேலாண்மையில் நுண்ணுயிர் உரங்களின் பங்கினை பற்றி தெரிந்து கொள்வோம். ஊட்டச்சத்து மேலாண்மை என்பது பயிர்களுக்கு தேவையான ஊட்டச்சத்தினை சரியான அளவில் சரியான பருவத்தில் அளித்து பயிர் விளைச்சலை அதிகரிப்பதாகும். மண் வளத்தை பாதுகாத்திடவும் பயிர் உற்பத்தியை பெருக்கிடவும் ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து மேலாண்மையை பின்பற்ற வேண்டியது மிகவும் அவசியமான ஒன்றாக விளங்குகிறது. ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து மேலாண்மை என்பது பயிர்களுக்கு தேவையான ஊட்டச்சத்தினை வழங்குகிறது. இதன் முக்கிய நோக்கம் சுற்றுச்சூழலை பாதுகாப்பதோடு பயிரிடும் செலவினை குறைப்பதாகும். பழங்காலம் முதலே உழவர்கள் தங்கள் மண் வளத்தை பாதுகாத்திட அங்கக உரங்களை பயன்படுத்தி வருகின்றனர். பயிர் அறுவடைக்கு பின்னர் பண்ணை உரத்தை பயன்படுத்தும் வழக்கத்தை அவர்கள் கடைபிடித்து வந்ததால் மண் வளம் மற்றும் அங்கக கரிமம் குறையாமல் இருந்து வந்தது. இதனால் மண்ணின் ரசாயன, பௌதீக மற்றும் உயிரியல் பண்புகள் மேம்படுத்தப்பட்டது. பெருகி வரும் மக்கள் தொகைக்கு உணவளிப்பதற்காக ரசாயன உரங்கள் அதிக அளவில் பயன்படுத்தப்பட்டதால் மண்ணின் வளம் குறைய தொடங்கியது. அங்கக வேளாண்மை இப்பிரச்சினைக்கு ஒரு தீர்வாக அமைகின்றது. இதில் ரசாயன உரங்களுக்கு பதிலாக அங்கக உரங்கள் பயன்படுத்தப்படுவதால் மண்ணின் வளம் பாதுகாக்கப்படுகிறது. உயிர் உரங்கள் எனப்படுவது பயிர்களுக்கு நன்மை அளிக்கக்கூடிய நுண்ணுயிர்களை கொண்டு தயாரிக்கப்படுவதாகும். இவற்றினை பயிர்களுக்கு இடும்பொழுது இவை மண்ணில் சென்று அதிக அளவில் பெருக்கமடைந்து பயிர்களுக்கு தேவையான சத்துக்களை எளிதில் பயிர்கள் எடுத்துக்கொள்ளும் நிலைக்கு மாற்றி அளிக்கின்றது. நாம் சுவாசிக்கும் காற்றில் 78% தழைச்சத்து உள்ளது. இதனை ரைசோபியம் என்னும் பாக்டீரியா பயறு வகை பயிர்களின் வேர் முடிச்சுகளில் வாழ்ந்து கொண்டு அதனை கிரகித்து பயிர்கள் எடுத்துக்கொள்ளும் நிலைக்கு மாற்றி தருகிறது. உயிர் உரங்களை அதிக அளவில் பயன்படுத்துவதன் மூலம் மண் வளத்தை பாதுகாப்பதோடு பயிர் விளைச்சலையும் அதிகரிக்கலாம். மண் வளமும் உயிர் உரமும். மண் வளம் என்பது அதன் ரசாயன, பௌதீக மற்றும் உயிரியல் பண்புகள் சரியான விகிதத்தில் அமைய பெற்றிருப்பதாகும். வளமான மண் என்பது அதில் பயிரிடப்படும் பயிர்களுக்கு தேவையான சத்துக்களை சரியான அளவில் சரியான தருணத்தில் அளிக்கும் தன்மை கொண்டதாக இருக்க வேண்டும். இல்லையேல் பயிர்களின் வளர்ச்சி குன்றி விளைச்சல் இழப்பு ஏற்படும். பெருகி வரும் மக்கள் தொகைக்கு உணவளிப்பதுடன் நம் மண்ணின் வளம் குறையாமல் பாதுகாப்பதும் நம் கடமையாகும். இதற்கான தீர்வாக அங்கக வேளாண்மை விளங்குகிறது. நீரின்றி அமையாது உலகு என்பது போல நுண்ணுயிரின்றி அமையாது மண் என்றும் கூறலாம். மண்ணில் நடக்கும் ஒவ்வொரு ரசாயன மாற்றத்திற்கும் நுண்ணுயிர்களின் செயல்பாடு மிக முக்கியமாகும். மண் வளத்தினை மேம்படுத்த நம் முன்னோர்கள் அதிக அளவில் அங்கக உரங்களை பயன்படுத்தி வந்தனர். அதற்கு காரணம், அதிக அளவு அங்கக உரங்களை மண்ணில் இடும்பொழுது அங்கு அதிக அளவில் நுண்ணுயிரிகள் பெருக்கமடைந்து மண்ணில் ஊட்டச்சத்து கிடைக்கையை அதிகரிக்கும். அதனால் அம்மண்ணில் பயிரிடப்படும் பயிர்களும் நன்கு செழிப்பாக வளர்ந்து அதிக விளைச்சல் கொடுக்கும். ஆகையால் மண்ணிலுள்ள நுண்ணுயிர்கள் எண்ணிக்கையை அதிகரித்து மண் வளத்தை மேம்படுத்த உயிர் உரங்களை பயன்படுத்த வேண்டிய ஒரு கட்டாய சூழலில் நாம் உள்ளோம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி பி. சண்முகப்பிரியா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.